இன்று திங்கட்கிழமை, சோமவார திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில சிவனுக்கும் பார்வதிக்கும் விரதம் இருந்தா நம்ம வேண்டுதல்கள் அனைத்தருமா? எப்படி அது நிறைவேறும்? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். 16 திங்கட்கிழமைகள் சிவபார்வதியை நினைச்சு விரதம் இருந்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு மனக்கஷ்டங்கள் உங்களிடம் இருந்தாலும் சுலபமா நீங்கிவிடுமா. இன்று சிவனை வணங்குவோர் விரதம் இருந்து அப்பனை காலையில் வீட்டில் நித்திய பூஜையிலும் மாலையில் கோவிலுக்கு சென்று சிவனை வணங்குவோருக்கு மறுபிறவியே இல்லை. அந்த அளவுக்கு சிவனுக்கு பிடித்த நாள் திங்கட்கிழமை. விரதம் என்றால் சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அசைவம் தொடாமல் வேறு ஏதும் தவறான பழக்கங்களை செய்யாமலும் அன்றைய தினம் திருநீறு அணிந்து சிவனை வணங்கினாலே போதும். அதே போல தங்கம், வைரம் இவற்றால் பயமே தவிர பாதுகாப்பு இல்லை. ஆனால் கழுத்தில் அணியும் ருத்ராட்சம் இருக்கிறதே, அதற்கு உள்ள சக்திகள் உலகத்தில் வேற எதற்குமே கிடையாது. 32 ருத்ராட்சம் கொண்ட 5 முகம் கொண்ட ருத்ராட்ச மாலையை அணிந்தால் எதிரியும் உன்னை பார்த்து வணங்குவான். தினமும் தவறாது நெற்றியில் திருநீறு பூசுபவர்களுக்கு நான் என்ற அகந்தை முற்றிலும் அழிக்கப்பட்டு அன்பே வடிவாய் வாழ்வார்கள். சோமவாரம் என்பது திங்கட்கிழமையை குறிக்கிறது. 16 திங்கட்கிழமைகள் சிவபார்வதியை நினைத்து விரதம் இருந்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு மனக்கஷ்டங்கள் உங்களிடம் இருந்தாலும் சுலபமாக நீங்கிவிடும். சோமவார விரதத்தை மேற்கொள்பவர்கள் எப்போது வேண்டுமானாலும் எந்த திங்கட்கிழமையிலும் துவங்கலாம். திங்கட்கிழமை அன்று அதிகாலையில் நீராடி மாலை வரை உபவாசம் இருந்து சிவபார்வதி பூஜைகள் மேற்கொள்ள வேண்டும். ரொம்பவே எளிமையான விரத முறைதான் அது. ஆனால் பலனை பார்த்தால் அதிசயிக்கும் வண்ணம் பெரிதாகவே இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் சூழ்நிலைகள் இந்த விரதம் மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் உருவாக்கி தருவார். அன்றைய நாளில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இணைந்த படத்திற்கு வில்வ அர்ச்சனை செய்து லிங்காஷ்டமம் படிக்கலாம். அல்லது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு உரிய மந்திரங்களை ஜபிக்கலாம். முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் நீர் ஆகாரத்தை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். பழச்சாறுகள், பால், பழம் போன்றவற்றை உட்கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம். வில்வ இலைகள் கிடைக்காதவர்கள் தோஷம் போக்கும் செல்வரளி மலர்கள், சங்கு மலர்கள் அல்லது உங்கள் வீட்டில் பூக்கும் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய உகந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் அர்ச்சனை செய்ய பயன்படுத்தலாம். நெய்வேத்தியமாக பழங்களை உங்களால் முடிந்தால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்ற ஏதாவது ஒரு நிவேதானத்தை நீங்கள் படைக்கலாம். அன்றைய நாளில் சிவன் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வரலாம். மாலை வரை சிவஸ்லோகம் மனதிற்குள் உச்சரித்து வர வேண்டும். பின்னர் மாலையில் விளக்கேற்றி தூப தீப ஆராத்தனை காமித்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். பிறகு இதுபோல் தொடர்ந்து 16 திங்கட்கிழமைகள் விரதம் மேற்கொண்டு சிவபார்வதியை வணங்கினால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். இந்த விரதத்தை நீங்கள் முடிப்பதற்குள் கணவன் மனைவிக்குள் இருந்த கஷ்டங்களும் அந்த மனக்கஷ்டங்களும் நீங்கி புரிதல்கள் உண்டாகும், அந்யோன்யம் அதிகரிக்கும். இவ்வாறு திங்கட்கிழமையில் சிவனை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன்.